தூதர் அருமைநாதர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், கர்பலா சுஹதாக்கள், தாபயீன்கள், தபவு தாபயீன்கள், அக்தாபுகள், அகியாசுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், வலிமார்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, அற்புதமான ஜும்மாவுடைய நாளில் நாம் இருக்கிறோம். தமிழில் ஒரு பழமொழி கூறுவார்கள், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று. அது நன்மையாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, மொத்தமாக பின்னாடி நம்ம நம்மை அது ஒரு காட்டு என்று காட்டிவிடும். இந்த பழமொழி பல்வேறு அர்த்தங்களில் சொல்லுவது மிக முக்கியமாக இறைவன் நமக்கு வாய்ப்பாக கொடுத்திருக்கக்கூடிய இளமையிலே நாம் எவ்வாறு கழிக்கிறோம், நம் உடலை எவ்வாறு நாம் ஈடுபடுத்துகிறோம், நமது செயல்களை எவ்வாறு அமைக்கிறோம், இவையெல்லாம் மொத்தமாக முதுமையில் நம்மை ஒரு காட்டு காட்டு என்று காட்டிவிடும். அதனால தான் அந்த காலத்திலிருந்து இளமையினை மிக தீவிரமாக பாதுகாக்கும்படி நிறைய பழமொழிகளும் நிறைய அறிவுரைகளும் சொன்னார்கள். குர்ஆன்ல கஹஃப் சூரா என்ற ஒரு அத்தியாயம் இருக்கு. அந்த சூரா முழுக்க முழுக்க அந்த சூறாவில் பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. சிலர் மூன்று இளைஞர்கள், இல்லை ஐந்து இளைஞர்கள், இல்லை ஏழு இளைஞர்கள் என்று வரலாறுல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது என்று அந்த சூறாவின் வசனத்திலேயே அல்லாஹ் கூறுகிறான். ஆக இளைஞர்கள், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையினை சார்ந்த இளைஞர்கள் அநியாயக்கார அரசனை எதிர்த்து, அந்த அநியாயக்கார அரசனுடைய அந்த அழிச்சாட்டியத்தை எதிர்த்து அல்லாஹுடைய நினைப்பில் ஒரு குகையில் நுழைந்து அல்லாஹ்வினை நோக்கி தியானம் செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து வைத்த ஒரு அற்புதமான வரலாற்றை அல்லாஹ் சூரா கஹ்ஃப்ல சொல்றான். குர்ஆன் முழுக்க முழுக்க சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அற்புதமான இளைஞர். அந்த இளமையுடைய நேரத்தில் அவர்கள் இருந்த அந்த பாதுகாப்பு, தனது கற்பினை அவர்கள் பாதுகாத்தது, அல்லாஹ்வை அஞ்சி நடந்தது, ஒட்டுமொத்த இளமையுடைய வாழ்க்கையினை சூரா யூசுஃபில் படம் பிடித்து காட்டுகிறார்.
இப்ராஹிம் என்ற இளைஞர் தனது இளமையுடைய பருவத்தில் இறைவனை தேடி அலைந்ததும் உலகத்துடைய சர்வ படைப்புகளிலேயும் அல்லாஹ்வுடைய காட்சி தென்படுகிறதா என்ற ஆய்வினை அவர் மேற்கொண்ட வரலாறும், ஒற்றை இளைஞராக இருந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த ஒட்டுமொத்த ஊரையும் எதிர்த்து இறைவனுக்காக நின்ற வரலாறு எல்லாம் சூரா இப்ராஹிம் நமக்கு காட்டுகிறது. பனி இஸ்ரவேலர்களை கொத்து கொத்தாக அடிமைப்படுத்தி கொண்டிருந்த ஒரு கொடூரமான அரசன் ஃபிரௌனுக்கு எதிராக மூசா என்ற ஒற்றை இளைஞர் நின்று அவருக்கு துணையாக ஹாரூன் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ற இளைஞர், இந்த இரண்டு இளைஞர் அந்த எகிப்திய சாம்ராஜ்யத்தினை தரைமட்டமாக்கிய வரலாறு குர்ஆன்ல இருக்கு. இப்படி குர்ஆன்ல வழி நெடுக பல இளைஞரான நபிமார்களுடைய வாழ்க்கையும் பல இளைஞரான சாலிஹீன்கள் நல்லடியார்களுடைய வாழ்க்கையும் குர்ஆன்ல நிறைய அல்லாஹ் சொல்றான். சொல்வதற்கான அர்த்தம் என்னன்னா, நீங்கள் இளமையினை நல்ல விதத்தில் கழித்தால் உலகத்திலேயும் மறுமையிலேயும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழலாம். பரக்கத்தாக கொடுக்கப்பட்ட இந்த இளமையினை வீணடிக்கக்கூடிய செயலில் இருந்தால் உலகத்திலேயும் மறுமையிலேயும் கஷ்டத்தை அனுபவிப்ப என்ற நிறைய தாற்பயத்துடைய உண்மையினை குர்ஆன் ஹதீஸை நமக்கு கற்றுக் கொடுக்குது. சரி, நம்ம நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இளமை என்ற விஷயம் எவ்வளோ வயதுலேருந்து எவ்வளோ வயது, இஸ்லாமிய தீர்ப்பின் அடிப்படையில் இளமை எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பதினான்கு, சில பேர் பதினைஞ்சுன்னு சொல்றாங்க. பதினைந்து வயதில் துவங்கக்கூடிய இளமையுடைய பருவம் இஸ்லாம் கூறக்கூடிய கருத்து நாற்பது வயதில் முடிகிறது. நாற்பது வயசு வரைக்கும் அவர் திருமணம் முடித்தாலும் முடிக்கலனாலும் இளைஞர் தான். நீங்கள் நம்ம அட்டிலெல்லாம் நண்பர்களுக்கு மத்தியில் இருபத்தஞ்சு வயசுல ஒரு ஆள் கல்யாணம் பண்ணனா உடனே அவரை அங்கிளோட லிஸ்ட்டில் போய் நம்ம சேர்த்துடுறோம். அதே நேரத்தில் முப்பத்தி ஒரு வருஷம் வரைக்கும் கல்யாணம் பண்ணாத நிறைய பேர் அவர் என்ன சொல்லுவார், தன்னை நான் பேச்சுலர்னு சொல்லுவார். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, இளமையுடைய பருவம் என்பது நாற்பது வயசு. குர்ஆன்ல தெளிவா ஒரு இடத்துல அல்லாஹ் கூறுகிறான், சூரத்துல் அஹ்காஃப் பதினைந்தாவது வசனம், ஹத்தா இதா பலக அஷுத்தஹு வ பலக அர்பஈன சனா, இளமையினை அடைந்து நாற்பது வயதை அடைகிற போது என்று வசனத்தை தெளிவா சொல்றான். இளமை பருவம் முடியக்கூடிய அந்த இடம் நாற்பது வயசு. நாற்பது வயது வரைக்கும் இளமை இருக்கு. அந்த நாற்பது வயது வரை என்னவெல்லாம் உலகத்தில் சாதிக்க முடியுமோ இது எல்லாவற்றையும் சாதித்து விட வேண்டும். ஏன்னா அதுக்கு முந்தைய பருவமும் பலவீனம், அதற்கு பிந்திய பருவமும் பலவீனம்னு சொல்றான்.
நம்ம பாஷை நம்ம பாஷையில சொன்னா அதுக்கு முன்னாடியும் நம்ம குழந்தை, அதற்கு பின்னாடியும் குழந்தை. வயது அதிகமாக அதிகமாக குழந்தைகளுக்குள்ள இருக்கிற ஒரு சில பருவங்கள், ஒரு சில பழக்கங்கள் நமக்குள்ள வந்துடும். நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் விசித்திரமான சில வேலைகளை பார்க்கின்ற போது நமக்கு எரிச்சலாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய வயதில் நாம் அடைகின்ற போது அதை விட மோசமாக நடந்து கொள்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் குர்ஆனில் அல்லாஹ் இந்த இளமையுடைய பருவத்தை தனியாக படம் பிடித்து காட்டுகிறார். சூரா ரூம்ல ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார், அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் தஅஃப். வாழ்க்கையில மூன்று பருவம் இருக்கு என்பதை குர்ஆன் தெளிவா சொல்லுகிறது. முதல் பருவம் அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் தஅஃப். அல்லாஹ் யார் என்றால் உங்களை பலவீனத்தில் படைத்தான். ஃபர்ஸ்ட் லைஃப் ஸ்டார்ட், குழந்தையுடைய பருவம் பலவீனம், குழந்தையுடைய பருவம் பலவீனமான வாழ்க்கை. ثم جعل من بعد قوة ضعفا ثم جعل من بعد ضعف قوة. ஃபர்ஸ்ட் பலவீனம். ரெண்டாவது ثم جعل من بعد ضعف قوة, பலவீனத்திற்கு பிறகு பலத்தை அல்லாஹ் ஆக்குகிறார். அதுதான் இளமை. செகண்ட் சாப்டர், நமது லைஃபுக்கான செகண்ட் சாப்டர். மூன்றாவது அல்லாஹ் கூறுகிறான், சும்ம ஜஅல மின் பஅதி குவ்வத்தின் ضعஃபன் வ ஷைபா. பலத்திற்கு பிறகு பலவீனமும் நிறையும், அதாவது முதுமையும் வரும். குர்ஆன் தெளிவாக கூறுகிறது, மனிதனுடைய வாழ்க்கை மூன்று அம்சங்களை கொண்டுள்ளது. முதலாவது குழந்தை பருவம், இரண்டாவது இளமை, மூன்றாவது முதுமை. இப்ப குழந்தை பருவமும் முதுமை பருவமும் பலவீனமானது, எதையுமே சாதிக்க முடியாது. ஆனால் நடுவுல இருக்கிற அற்புதமான இந்த பருவத்தை அல்லாஹ் பலம் பொருந்திய பருவம் சொல்றான். அந்த நேரத்துல தான் என்ன சொல்ல போனா மனித படைப்புடைய முழு நோக்கமும் அடையக்கூடிய பருவமும் அதுதான். நீ வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஏன் யாரெல்லாம் மனிதர்களை படைக்கிற அப்படின்னு மலக்குமார்கள் வந்து சொல்லுவாங்க. நீண்ட நெடிய வரலாறு. அவங்களுக்கு நான் ஆசைகளை கொடுப்பேன், நிறைய தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கும். இவை அனைத்தையும் கட்டுப்படுத்தி கொண்டு அவர்கள் என்னை நினைப்பார்கள், எனவே நான் அவர்களை படைக்கிறேன் என்று ரப்பு கூறுகிற நிறைய விஷயங்கள் எல்லாம் குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. ஆக நமக்குள் இருக்கிற உணர்வுகள் அதிகமாக எழுந்து ஆட்டம் காணக்கூடிய ஒரு வயதுல அவற்றை கட்டுப்படுத்தி நமது குடும்பத்திற்காகவும் அல்லாஹ்வுக்காகவும் ரசூலுக்காகவும் இஸ்லாத்திற்காகவும் நம்ம எப்படி வாழுகிறோம் என்ற அந்த வாழ்க்கையில் மனிதர்களுடைய சூட்சமம் இருக்கு.
முதுமையில் ஒரு ஆள் போய் ரொம்ப வள இபாதத்து செய்கிறாரு, குழந்தையா இருக்கிற சமயத்துல இபாதத்து செய்கிறாரு. அந்த இபாதத்துக்களை விட ஹதீஸ்ல தெளிவா வருகிறது, இளமையில் செய்யக்கூடிய இபாதத்திற்கு சக்தி அதிகம், அதுக்கு நிறைய பரக்கத்து இருக்கு. ஏன்னா ஒரு போதையுடைய வயதுல, பைத்தியத்தை போன்று தள்ளாடுகிற ஒரு வயதுல இவர் என்ன செய்யறாரு? தன்னை கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்குறாரு. அவருக்கு கொடுக்கிற பதவி ஏராளமா இருக்கு. குர்ஆன் ஹதீஸுகள்ல இளைஞர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்ந்தால் அவர்களுக்கு கொடுக்கிற அந்த பதவி உலகத்திலேயும் மறுமையிலேயும் எவ்வளவு சிறப்பு இருக்கு என்று பட்டியல் பட்டியலாக இருக்கு. அதில் ஒரே ஒரு சிறப்பு நம்ம பார்க்கலாம். ஒரு சிறப்பு, இன்னைக்கு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும், கடுமையான வெயில், ஜும்மாவுக்கு முன்னாடி மேலே போகிறேன், செப்பலை போடாமல் போயிட்டேன், தெரியாமல் செப்பல் போடாமல் போயாச்சு. கீழ் போர்ஷன்லேருந்து மேல் போர்ஷனில் போய் வச்சுட்டு வர்றதுக்குள்ள காலு குக்கரில் வச்ச மாதிரி ஆயிடுச்சு. வெறும் அந்த வெயிலுடைய அந்த தாக்கத்தில் தரையில் நடக்க முடியல, அவ்வளவு சூடு. நாம் நினைத்து பார்க்கிறோம், உலகத்துடைய சூடு, அதுவும் ஒரு வெயில் பட்டு சூடான இந்த நிலத்திற்கு இவ்வளவு அளவுக்கு சுட்டரிக்கக்கூடிய தன்மை என்றால், மறுமையில் பல்வேறு ரிவாயத்தில் இருக்கு, இந்த சூரியனை விட கடுமையான பொலிவுள்ள சூரியன் மறுமையில் வரும், மிக நெருக்கமாக வரும். ஒட்டுமொத்த படைப்பும் தத்தளித்துக் கொண்டிருக்கிற அந்த வேளையில் அல்லாஹ் ஏழு நபர்களுக்கு தனது அரிசுடைய நிழலுக்கு கீழாக ஒதுங்க செய்வான். ஹதீஸ் வருது. ஒட்டுமொத்த படைப்பும் தத்தளித்துக் கொண்டிருக்கிற நேரத்துல இந்த ஏழு நபர்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் தனது அரிசுடைய நிழலுக்கு கீழே ஒதுங்க செய்றான். நிறைய சஹீஹான ஹதீஸ்ல புகாரி, முஸ்லிம் போன்ற பெரிய பெரிய கிரந்தங்களில் எல்லாம் இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கு. அந்த ஏழு பிரிவுல ஒரு பிரிவு யாருன்னா, சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி, அல்லாஹ் தனது நிழலிலே ஏழு நபர்களுக்கு ஒதுங்கச் செய்வான், நிழலை கொடுப்பான். எப்ப? யௌம லா ظில்ல இல்லா ظில்லு, நிழலே இல்லாத மறுமையிலே நிழலை கொடுப்பான். வதக்கர மின்ஹா, அதிலிருந்து ஒரு ஆள், ஒரு நபர் யாருன்னா, ஷா ஷாபுன் நஷ ஃபீ இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டில் தனது இளமையினை கழித்த இளைஞர். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் எல்லா நபரும் வெயிலில் தத்தளித்து கொண்டிருக்கிற நேரத்துல இளைஞரை, அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்ந்த இளைஞரை அல்லாஹ் தனது அரிசுடைய நிழலுக்கு கீழாக ஒதுங்க செய்வான்.
நம்ம யோசிக்கிறோம், அல்லாஹ் கொடுத்திருக்கிற அற்புதமான இளமையினை அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழுகிற போது உலகத்தில் பெரிய பெரிய சீர்திருத்தம் எல்லாம் நடந்துச்சு. நான் அடிக்கடி கூறுவேன், உலகம் முழுவதும் இன்று இஸ்லாம் பரவி இருக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம் வலிமார்கள், இறைநேசர்கள். ஒவ்வொரு இறைநேசருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் இளமையுடைய வயதிலே தனது ஒட்டுமொத்த சுகத்தையும் விடுத்துவிட்டு அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி எல்லா திசைகளிலேயும் சென்று இந்த மார்க்க பிரச்சாரத்தினை அவர்கள் செய்த வரலாறுலாம் இருக்கு. முஹம்மது இப்னு காசிம் அல் ஃபாத்திஹ் என்று சொல்வாங்க, மிகப்பெரிய வீரர், இந்தியாவை கைப்பற்றிய முதல் இஸ்லாமிய வீரர் முஹம்மது இப்னு காசிம் அல் ஃபாத்திஹ். இந்தியாவை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் அவருடைய வயது பத்தொன்பது. எந்த அளவுக்கு தியாகத்தையும் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்ந்த இளைஞர்களுடைய வரக்கத்தை கொண்டு மார்க்கமும் புனிதம் பெற்றது, குடும்பமும் அமைதி பெற்றது. அப்படித்தான் நமது இளைஞர்கள் இன்று வாழணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பக்கத்துல இஸ்லாம் வந்த புதிதில அரணாக நின்ற சஹாபாக்கள்ல முக்காவாசி சஹாபாக்கள் இளைஞர்கள். ரசூலுக்காக வேண்டி தனது உயிரை தியாகம் செய்வதற்கு முன்னால் நின்ற சஹாபாக்கள், பெருமானாருக்காக அம்பை தனது உடலிலே பாய்ச்சுகின்ற போது தன் உடலை கேடயமாக முன்னால் வந்த சஹாபா பெருமக்கள், நின்ற சஹாபிகள் எல்லாம் இளைஞர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சத்திய கொடியினை ஏந்தி சென்றவர்கள் எல்லாம் இளைஞர்கள். நம்மெல்லாம் வரலாற்றை நிறைய பார்க்கலாம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வயது முப்பத்தி எட்டு, சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வயது முப்பது. சஹாபா பெருமக்கள்ல சையதுனா மௌலா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு மிகப்பெரிய இளைஞராக பெருமானாரின் பக்கத்தில் நின்ற சஹாபி. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, யார் போய் கஅபால போய் நின்றுட்டு குர்ஆனுடைய வசனத்தை சத்தமிட்டு ஓத முடியும், எதிரிகளுடைய இந்த அளவுக்கு தாக்குதல் இருக்கு என்று சொன்ன நேரத்துல உருவத்தில் கீழான குட்டையாக இருக்கிற ஒரு சஹாபி வந்து என்னால எடுத்து சொல்ல முடியும், இவங்க என்ன செஞ்சிட முடியும் என்று தைரியமாக முன்னால் வந்த சஹாபியுடைய பேரு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இளைஞர். Saeed ibn Zaid, Musab ibn Umair, Arqam ibn Abil Arqam, Khabbab, இப்படி பெருமானாருக்கு பக்கத்தில் நின்று பெருமானாரை காப்பாற்றிய சஹாபாக்கள் எல்லாம் இளைஞர்கள். வரலாறு அப்படியே திரும்புகிறது. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் மூலமாக இஸ்லாம் பாதுகாக்கப்படுகிறது. சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு இளைஞராக இருந்து பெருமானாரை பாதுகாக்கிறார்கள். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் எல்லாமே இளமையுடைய பருவத்தில் இளைஞராக இருந்து பெருமானாரை பாதுகாத்து இஸ்லாத்திற்கு வலு கொடுத்திய சஹாபா பெருமக்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஊரே அடங்கி ஒடுங்கி பயந்து கொண்டிருக்கிற அந்த வேளையில, நாயகமே நாம் சத்தியத்தில் இருக்கிறோம், வெளியில வாங்க, காபால நம்ம தைரியமாக தொழுகலாம் என்று சொன்ன இரு நபர்கள் சையதுனா உமர் இப்னு கத்தாப், சையதுனா ஹம்சா. இந்த இரண்டு சஹாபாக்களும் இளைஞர்களாக நின்று பெருமானாரின் வலது பக்கத்திலேயும் இடது பக்கத்திலேயும் அரணாக நின்றார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஹிஜ்ரத்துடைய உத்தரவு வந்துருச்சு. ஆனா ஹிஜ்ரத்து செய்து போகணும். ஆனா பெருமானாரை நம்பி அமானித பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவற்றை ஒப்படைக்க வேண்டும். யாரிடத்துல கொடுக்கலாம்? இளைஞராக இருக்கக்கூடிய சையதுனா மௌலா அலியின் கர்ரமல்லா வஜ்ஹு அவர்களை அழைக்கிறார்கள். தனது படுக்கையில படுக்க சொல்றாங்க. அந்த படுக்கைக்கு பேரு மரண படுக்கை. காலையில விடிந்தா கொல்லுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய கூட்டம் தன் வாசலிலே காத்து கொண்டிருக்கிற நேரத்துல தனது உயிரை துச்சம் என்று கருதி பெருமானாருடைய படுக்கையில் படுத்த சஹாபி சையதுனா மௌலா அலி அலி ரலியல்லாஹு அன்ஹு. அதே மாதிரி நமக்கெல்லாம் தெரியும், இஸ்லாம் இன்று எந்த அளவுக்கு நான்கு திசையிலேயும் பரவி இருக்கிறது என்றால் அதற்கு உச்சபட்ச சேவையாற்றிய சஹாபியுடைய பேர் சைஃபுல்லாஹில் மஸ்லூல் சையதுனா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு. அல்லாஹுடைய போர் வாள், அல்லாஹுடைய சிங்கம், யாருக்குமே அடங்காத அந்த இளைஞர் அல்லாஹுடைய ரசூலுக்கு முன்னால் மண்டியிட்டு நின்றார்கள். நாயகமே, நீங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவுக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன். தனது இளமையினை சஹாபா பெருமக்கள் பெருமானாருடைய பக்கத்தில் வந்து உங்களின் உத்தரவுக்காக, உங்களின் விரலசைவுக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்று நின்ற காரணத்தால இஸ்லாம் இந்த அளவுக்கு பலம் பெற்றது. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். முஅத்தாவுடைய போர் கடுமையான பாதிப்பை கொடுத்த ஒரு போர். அந்த போர்க்களத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துடைய கொடியை கொடுத்து ஏந்த சொன்ன சஹாபாக்கள்ல முன்னணியில் இருந்த மூன்று சஹாபிகளும் இளைஞர். ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு, ஜஅஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மூன்று சஹாபாக்களும் அடுத்தடுத்து கொடி பிடித்து ஷஹீதாக ஆகிறார்கள். இளைஞர்கள் வழி நடத்திய போர்க்களங்கள் போர் அதிகம். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல பெரிய பெரிய சஹாபாக்கள் இருக்கிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான்கு முக்கியமான சஹாபாக்கள் இடத்துல ஆலோசனை கேட்பாங்க. நான்கு முக்கியமான சஹாபாக்கள். அந்த நான்குடைய பேரே அல் அபாதிலத்துல் அர்பான்னு சொல்லுவாங்க. நான்கு அப்துல்லா. முதலாவது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, திருமறை விரிவுரையாளர்களை மிகப்பெரிய பரக்கத்து பொருந்திய முஃபஸ்ஸிர். அப்துல்லா இப்னு உமர் குர்ஆன் ஹதீஸுடைய ஞானம் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய சஹாபி, உமர் ரலியல்லாஹுடைய பையன். அப்துல்லா இப்னு அம்ரு, அப்துல்லா இப்னு ஜுபைர், வீரத்திலேயும் ஞானத்திலேயும் தலை சிறந்த இரண்டு சஹாபாக்கள். இந்த நான்கு நபர்களும் வரலாற்றை எழுதுறாங்க, முப்பது வயசு தாண்டல.
அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற இந்த சஹாபிகளிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மூலமாக வார்த்தெடுக்கப்பட்ட இரண்டாவது ஹலீஃபா தன் பக்கத்தில் வைத்து கொண்டு ஆலோசனை கேட்பாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மறைவின் சமயத்துல பதினெட்டு வயசு உசாமா ரலியல்லாஹு உலகமே பார்த்து வியந்த ரோம் தேசத்திற்கு எதிரான போர்க்களத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படையினை அனுப்புகிற நேரத்தில் பதினெட்டு வயது சார்ந்த ஒரு இளைஞரான உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படை தளபதியாக நியமித்து பெருமானார் அனுப்புறாங்க. இதே போன்றுதான் நாயகத்துடைய வர அந்த மறைவிற்கு பிறகு சித்திக் நாயகமும் அவர் கையில பொறுப்பு கொடுத்து இந்த போருக்கு தளபதியாக அனுப்புகிறார்கள். இன்னைக்கு நம்ம எல்லாம் ஓதக்கூடிய இந்த குர்ஆன் சையதுனா ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் கோர்வை செஞ்சது. அவர்கள் கோர்வை செய்வதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய கையில பொறுப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு முப்பது வயசு கூட ஆகலைன்னு வரலாறு சொல்லுது. ஒரு இளைஞர் கோர்வை செய்த குர்ஆனுடைய புரட்சியை தான் இன்று நம்ம கையில இருக்கு. நாம் சிந்திக்கணும், நமது இளைஞர்கள் இன்னைக்கு எப்படி இருக்காங்க? நுங்கம்பாக்கத்துல ஒரு பப்பில் லேடிஸ்களோட சேர்ந்து முஹம்மத், அடுத்து ஒரு பேருக்கு நான் சொல்ல விரும்பல, இருபத்தி இரண்டு வயது சார்ந்த ஒரு இளைஞர் ஆடுகிறார் போதையில். ஆடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து இறக்கிறார். நாம் சிந்திக்கணும், அந்நிய பெண்களோடு சேர்ந்து போதையில் ஈடுபட்டு கேவலமான ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் ஒருவருக்கு மரணம் வருகிறது என்றால் அது எவ்வளவு ஒரு துர்மரணமாக இருக்கும். இன்று நமது இளைஞர்கள் எப்படி இருக்கிறாங்க? ரெட்ட மீனிங், டபுள் மீனிங் சொல்லி மீம்ஸ் போட்டாதான் லைக் விழுகிறது என்று மீம்ஸுக்கு பின்னால் அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய சமுதாயமாக நமது இளைஞர்கள் மாறிட்டாங்களே. ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் எல்ஜிபிடி உடைய கம்யூனிட்டிற்கு சப்போர்ட் செய்யக்கூடிய வீடியோக்களாக அப்லோடு செய்யக்கூடிய இளைஞர்கள், முஸ்லிம் இளைஞர்கள் தனது முகநூலிலையும் ஃபேஸ்புக்கிலையும் முஹம்மது அகமது என்று பெயர் வைத்துக் கொண்டு நான் கேயா இருக்கிறேன் என்று பகிரங்கமாக போட்டுக்கொண்டு அலையக்கூடிய முஸ்லீம்கள் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க? டாட்டூ கல்ச்சர்னு புதுசாக வந்திருக்கு. டாட்டூவை செஞ்சு தனது வலைதளத்தில் அதை காட்டுறான். எதுவெல்லாம் ஹராமோ அத்தனையும் மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்று இஸ்லாமிய இளைஞர்கள் மாறிட்டாங்களே. பார்பியை போல தனது முகத்தை மாத்திக்கிறது, தான் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணியை போல தான் முகத்தை மாத்திக்கிறது, சர்ஜரி செஞ்சு அந்த மாதிரி மாத்துறது, டிராகனை போல மாத்துறது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய இஸ்லாமிய இளைஞர்கள், யுவதிகள் இந்த பழக்கத்துல பாதிப்பாராங்க. லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு தனது உருவத்தை மாற்றக்கூடிய கேவலமான ஒரு பழக்கம். இன்னைக்கு நீங்க நியூஸ் பேப்பர்லாம் பார்க்கலாம், சமீபத்தில் நடந்த நிறைய பிரச்சனையில முஸ்லிம் இளைஞர்கள் தங்களின் தந்தையினை கொன்ற சம்பவம் நியூஸ் நிறைய வருது. முஸ்லீம் இளைஞர் சமீபத்தில் கூட கும்பகோணத்தில் இந்த சம்பவம் நடந்துச்சு. மிக மனம் வருந்த ஒரு ஒரு வருத்தமாக இருக்கு. கஞ்சா, மாவா, அபின்னு, லொட்டு, லொடசு, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. எத்தனை விதத்துல போதையை உபயோகம் செய்யணுமோ இதிலெல்லாம் சென்னையில இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் அக்செப்ட் ரொம்ப உச்ச நிலையில இருக்காங்க. இதுல புதுசா ஒரு ட்ரக் வந்திருக்கு, ஸ்னேக் பைட் ட்ரக். பாம்பை வச்சு கடிக்க வர்றது. ஒரு தடவை இப்படி கடிச்சிச்சுன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அவன் அப்படியே போதையில இருப்பான். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் போதையில் இருக்கும்போது வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காண்டி வீட்டுல பிக்னிக்கு அது இதுன்னு ஏதாவது ஒரு சாக்கினை கூறிக்கொண்டு ஓயோ போன்ற தேவையில்லாத இடத்தினை புக் செய்து நமது இஸ்லாமிய இளைஞர்கள் இந்த போதையில ஈடுபடக்கூடிய நிறைய செய்திகள் தொடர்ச்சி வருது. இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் கண்ட கண்ட லவ் கல்ச்சர், தேவையில்லாமல் டேட்டிங்கு, சாட்டிங்கு, அவுட்டிங்கு, இதில் லிவிங் டுகெதர் என்ற அந்த கல்ச்சரு, இதில் பேசுவதற்கு கூச்சமாக இருக்கு. தனது இளமையினை கெடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த பான் வீடியோக்களையும் பார்த்து தன் தன் விந்தணுக்களை இழக்க செய்யக்கூடிய அளவுக்கு தேவையில்லாத பழக்கத்தில் ஈடுபடக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள். கடைசியா சொன்னா பைக் ரேஸ், இருபது நாள் என் பையன் அடம் பிடிச்சான் அப்படிங்கிறதுக்காண்டி ரெண்டு லட்ச ரூபா வட்டியை வாங்கி ஒரு அம்மா வாங்கி கொடுக்குறாங்க பைக்கை. இருபது நாளை கூட அந்த பையன் ஓட்டலை. வாங்கி ரெண்டாவது நாள் நடு ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி துடி துடித்து மகன் இறக்கக்கூடிய காட்சி இப்பதான் சமீபத்தில் நடந்துச்சு. நான் என்ன கூறுகிறேன் என்றால், அல்லாஹ் அமானிதமாக கொடுத்திருக்கிற இந்த இளமையினை பற்றி ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றி நாளைக்கு மறுமையில கேள்வி இருக்கு. இதே இளமையினை சரியாக உபயோகப்படுத்துபவர்களுக்கு நல்ல வாழ்க்கை என்றால், அதை கெடுக்கக்கூடியவர்களுக்கு உலகத்திலேயே அல்லாஹ் அதற்கான தண்டனை கொடுப்பான். மாற்று கருத்தே இல்லை. ஹதீஸ்ல வருகிறது, உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அஹ்மது அபு ஏலா கிதாப்லலாம் இருக்கு, அல்லாஹ் ஒருவரை பார்த்து ஆச்சரியப்படுவான். அல்லாஹ் யார? இன்னல்லாஹ லயஅஜபு மினஷ் ஷாப்பி, இளைஞரை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்படுவான். எப்படிப்பட்ட இளைஞர் என்றால், லைசத்து லஹு சபுவா, அவருக்கு சபுவா இருக்காதே. சபுவா என்றால் என்ன அர்த்தம் எழுதுகிறார்கள்? பாவத்தின் பக்கமாகவும் தேவையில்லாத ஆசையின் பக்கமாகவும் சாயாத குணம். அப்ப அந்த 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 சாயக்கூடிய குணத்துக்கு பேரு சபுவா. அந்த சபுவாவுடைய குணம் இல்லாத இளைஞர், நம்ம பாஷையில சொன்னா எவ்வளவு கெடுப்பதற்கான வழி வந்தாலும் அல்லாவையும் ரசூலையும் நேசித்து இஸ்லாத்திற்காக வேண்டி வாழக்கூடிய இளைஞரை அல்லாஹ் பார்த்து வியக்கிறான், ஆச்சரியப்படுறான். மக்களிடத்துல சொல்லுவான், நான் இவனுக்கு இவ்வளவு உணர்ச்சி கொடுக்கிறேன், ஆனா இவை எல்லாவற்றையும் விடுத்து விட்டு எனக்காக வேண்டி வாழுகிறானே என்று அல்லாஹ் சொல்லுவானா? அல்லாஹ் பெருமைப்படும் விதமாக நமது வாழ்க்கை இருக்கணும், இளமை இருக்கணும். ஒரே ஒரு ஹதீஸை கூறி நான் முடிவுக்கு வருகிறேன். நாளைக்கு மறுமையில நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லாம நமது கால்கள் நகராது என்ற ஹதீஸில் இருக்கு. அதுல ஒண்ணு, ஹத்தா யுஸ்அல அன் அர்பை ஹிசாலின் மின்ஹா வ அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லாஹு. நான் இளமையை கொடுத்தேன்ல, என்ன செஞ்சேன், எங்க போன, எங்க வந்த, எந்த இடத்துல தங்குன, என்னென்னலாம் செஞ்சேன்னு ஒட்டுமொத்த படைப்பினங்களுக்கு முன்னாடி அல்லாஹ் டேட்டாவை டீட்டெயிலாக எடுத்து எல்லா பேரும் முன்னாடி கேட்பான். சொல்லுற வரைக்கும் கால் எடுத்து வைக்க முடியாது. எடுத்து வச்சாதான் அடுத்து சொர்க்கம் நரகம், அங்கே ஜாமை நின்றுவோம். எனவே அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, கேட்பதெல்லாம் அமல் செய்வதற்கும் அதை வைத்து திருந்துவதற்குமான ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரேடியாக டப்புன்னு திருந்துங்க என்று சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக நமது தன்மைகளை மாற்றிவிட்டு அல்லாஹ்வுக்கண்டை வாழக்கூடிய நல்பழக்கத்தை எல்லாம் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله.